அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீக உருட்டுக்கள் பகுதி 2. நெற்றிக்கண் பற்றி முந்தைய பதிவில் பார்த்தோம். இன்று சக்கரங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். நம் உடலின் கீழ்ப்பகுதியில் இருந்து உச்சந்தலை வரை 7 ஆதார சக்கரங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மூச்சு பயிற்சிகள், தியானம், தவம் மூலமாக இவற்றை நாம் ஆக்டிவேஷன், அதாவது செயல்பாட்டிற்கு கொண்டு வர முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அவ்வாறு செய்தால் நம் முதுகெலும்பின் கீழே உள்ள குண்டலினி எனப்படும் சக்தி படிப்படியாக மேலே உயர்ந்து உச்சந்தலையை அடைகின்றதாம். அந்த சக்தி ஒவ்வொரு சக்கரத்தையும் கடக்கும்போது புது புது அனுபவங்கள், சக்திகளை எல்லாம் கொடுக்குமாம். உச்சந்தலை சகசிராரம் எனப்படும் அந்த இடத்தை குண்டலினி சக்தி அடையும் போது அந்த சக்கரம் விழிப்படைந்த பின் உள்நாக்கின் வழியே அமுதம் எனப்படும் திரவம் சுரக்குமாம். அதற்கு பிறகு பசி, தூக்கம், நோய் போன்ற உடல் உபாதைகள் ஏதும் இருக்காதாம். மேலும் நரை, திரை அதாவது தோல் சுருக்கம், மூப்பு அதாவது வயோதிகம், சாக்காடு அதாவது இறப்பு போன்றவை நம் உடலுக்கு ஏற்படாது என்று கூறுகிறார்கள். நம் இறப்பிற்கு பிறகு சாதாரணமாக மண்ணுக்கு போகும் நம் உடல் இந்த நிலையில் பொன் உடலாக மாறும் அல்லது ஒளி உடலாக மாறும் என்றும் சொல்லப்படுகிறது. வள்ளலார் போன்ற சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இந்நிலையை அடைந்து மரணமில்லாத பெருவாழ்வை அடைந்திருப்பதாக சொல்கிறார்கள். பலர் இந்த முயற்சியில் குறைந்தபட்சம் ஜீவ சமாதியும் அடைந்திருக்கிறார்கள். இப்போது விஷயத்துக்கு வருவோம். இந்த யோகத்தை இன்றைய காலகட்டத்தில் நாம் செய்ய முடியுமா என்று ஆராய்ந்து பார்ப்பதால் மிகச் சிரமம் என்றே தோன்றுகிறது. காரணம் ஒன்று, இந்த இறுதி நிலையை அடைந்த குருவின் நேரடி பார்வையில் இது பயிற்சி செய்யப்பட வேண்டும்.
அந்த குரு இந்த நிலை அடைந்து விட்டார் என்று எப்படி நாம் அறிந்து கொள்வது அல்லது தெரிந்து கொள்வது? காரணம் 2, ராஜயோகம் என்னும் பிரிவில் வரும் இந்த பயிற்சியில் ஒவ்வொரு சக்கரமும் ஆக்டிவேஷன் அல்லது செயல்பாட்டிற்கு வருவதற்கு 12 ஆண்டுகள் தீவிர பயிற்சி, உணவு கட்டுப்பாடு தேவை. 3, இல்லற வாழ்வில் இருந்து கொண்டு இதை செய்தல் என்பது சாத்தியம் மிக குறைவு. அதாவது பார்ட் டைம் ஜாபாக இதை செய்ய முடியாது. இந்த சக்தி தவறுதலாக ஏதாவது ஒரு சக்கரத்தில் சிக்கி கொண்டால் கடுமையான உடல் மற்றும் மனக்கோளாறுகளை உருவாக்கும். இன்னும் தெளிவடைய தொடர்ந்து நம் வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம். Please subscribe, share. Thank you.